அவிநாசி ரேவதி நர்சிங் கல்லூரி சார்பில் புத்தகம் வாசிப்பு குறித்த விழிப்புணர்வு திருவிதாங்கூர் சமஸ்தான மகாராணி கௌரி லக்ஷ்மி பாய் பங்கேற்பு. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே உள்ள ரேவதி பார்மசி மற்றும் பாராமெடிக்கல் கல்லூரி சார்பில் புத்தகம் வாசிப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் திருவாங்கூர் சமஸ்தான ராணி பத்மஸ்ரீ கௌரி லக்ஷ்மி பாய்க்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரி நிர்வாக அறங்காவலர் ரேவதி ஈஸ்வரமூர்த்தி முன்னிலை வகித்தார். கல்லூரி நிர்வாக இயக்குநரும் அறங்காவலருமான டாக்டர் ஹரி வரவேற்று பேசினார். ஒருங்கிணைப்பாளர் சுபிகிருஷ்ணன் மற்றும் கல்லூரி நிர்வாக அலுவலர் டாக்டர் எமரால்டு பொன்னையன் செல்வன் சிறப்பு விருந்தினரை கௌரவித்து பேசினார். நிகழ்ச்சியில் நாளிதழ்கள் வாசிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் குறித்து விளக்கி பேசினர். மேலும் நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் உண்மை தன்மை மாறாமல் நாளிதழ்கள் வெளியிடுகிறது என்றும், சமூக ஊடகங்கள் நம்பகத்தன்மையற்ற செய்திகளை திணிக்கிறது என்பது குறித்தும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் விளக்கம் அளித்து பேசினர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இன்றைய தமிழ், மலையாளம் மற்றும் ஆங்கில நாளிதழ்கள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி படிக்க வைத்தனர். இதையடுத்து பத்மஸ்ரீ விருது பெற்ற திருவிதாங்கூர் சமஸ்தான மகாராணி கௌரி லக்ஷ்மிபாயிற்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் அவரது சமூக சேவையை பாராட்டும் வகையில் கல்லூரி நிர்வாகம் மற்றும் மாணவ மாணவிகள் பரிசு வழங்கி கௌரவித்தனர். விழாவில் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
ആ ഒരു സന്മനസ്സുകൊണ്ടും ഈ പത്മശ്രീ എനിക്ക് കിട്ടി. അത് വളരെ വളരെ അഭിമാനമുണ്ട്, സന്തോഷമുണ്ട്. അത് കാരണം ഞാൻ എല്ലാവരെയും.
இன்ஸ்டிடியூஷன் சார்பாக மேடம் மேலும் மேலும் பல பத்மபூஷன் வாங்கின மாதிரி இன்னும் நிறைய வாழ்க்கையில் நிறையா வாழ்ந்து எடுத்து நீடூழி வாழ வாழ்த்துகிறோம்.